ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, இந்த வாராகி அம்மாவை நீ முழுமையாக நம்பிவிட்டாய். இதற்கு பிறகு நடக்கப் போகும் அனைத்திற்கும் இந்த வாராகி அம்மான் நான் மட்டுமே உனக்கு பொறுப்பு. நல்லதோ கெட்டதோ அனைத்திற்கும் நான் தான் பொறுப்பு. ஆனால் ஒரு சத்தியம் செய்து தருகிறேன், இனி உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு கெட்டதும் நடக்காது, நல்லது நடக்கும். உன் வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடக்கப் போகிறது என்றால் அது நல்லதாக மட்டும்தான் இருக்குமே தவிர கெட்டதாக ஒரு பொழுதும் இருக்கவே இருக்காது. இனி அனைத்தும் நடக்கப் போகும் அனைத்தும் உனக்கு நன்மையை மட்டுமே தேடி தருமே தவிர ஒரு பொழுதும் தீமையை தேடி தரவே தராது. என்னை நீ முழுமையாக நம்பலாம். என்னை நீ முழுமையாக நம்புகிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ நம்பும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையை நான் மிகப்பெரிய நன்மைகள் மட்டுமே நடக்கும். கவலையின்றி இரு, உனக்காகத்தான் நான் இருக்கிறேனே தங்கமே. உன் மனம் என்னவென்பதை நான் அறிவேன். நீ என்னுடைய பிள்ளை, அதில் முதல் ஞாபகம் வைத்துக்கொள். உன் மனம் என்பது நான் வசிக்கும் கோட்டை. அந்த கோட்டையில் என் அனுமதி இல்லாமல் ஒரு தூசி கூட நுழையாது. உனக்கு வாழ்க்கையில் தேவையான எல்லா நிகழ்வுகளும் நிச்சயமாக நல்ல முறையில் நடக்கும். நீ காத்திருந்ததற்கான பலனும் உன் வாழ்க்கையில் நீ கேட்டதும் உனக்கு கிடைக்கும். யார் என்ன சொன்னாலும் எப்படி வேண்டுமானாலும் உன்னை பார்க்கட்டும், உன்னை பற்றி பேசட்டும், ஆனால் எதையுமே நினைத்து நீ ஒரு நாளும் கவலைப்படாதே. இன்றுடன் உன் துன்பங்கள் அனைத்தும் விலகிடும். மகிழ்ச்சியாக வாழ்வாய். உன் விடாமுயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கும். வெற்றி உன்னை வந்து சேரும். நீயும் உன் குடும்பத்தினரும் நல்ல எதிர்காலத்துடன் நல்ல வளமுடன் வாழ்வீர்கள். இந்த வாராகியுடைய துணையும் பார்வையும் இருக்கும் வரை உங்களை யாரும் அசைக்க முடியாது. முதலில் தெரிந்து கொள், உன்னுடைய குடும்பத்தில் ஒரு நபர் என்னை வேண்டினாலும் நான் நிச்சயமாக அந்த குடும்பத்தையே காப்பேன். நீயோ என்னை மலை போல நம்புகிறாய். நான் உன்னையும் உன் குடும்பத்தையும் மலை போல காத்து அருள் புரிவேன். இந்த வாராகி உனக்கு முழு பாதுகாப்பு தருவேன். நம்பிக்கையாக இரு. ஜெய் வாராகி.